தடுப்பூசியின் தந்தை edward jenner. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் வந்து பண்ணையில் போய் வாங்கிட்டு வருவாங்க. பால்காரர் பால் கறந்து வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போவார். இப்போ மாதிரி பேக்கெட்லாம் பால் வர்றது கிடையாது. அப்போது இவங்க வீட்டிலேயே மாடுகள்லாம் இருந்தது. அவங்க அவங்க கிராமத்துலேயும் நிறைய மாடுகள்லாம் இருக்குது அந்த பகுதியில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் உலகம் முழுக்க பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் இந்த நோய் பாதித்த பசுமாட்டினுடைய சொந்தக்காரர் இருப்பார் இல்லையா, அந்த பால் கறக்கிறார் இல்லையா, அவருக்கு அந்த நோய் வர்றதே இல்லை. பெரியம்மை நோய் பாதித்த பசுவால் பராமரிக்கக்கூடிய அந்த பசுவை பராமரிக்கக்கூடிய பால்காரருக்கு அந்த நோய் வர்றதில்லை. அதுதான் அவரை ரொம்ப யோசிக்க வைக்குது, அவரை ஆய்வு செய்ய வைக்குது. அது வரைக்கும் மருத்துவராக இருந்தவர் அதன் பிறகு தான் கண்டுபிடிப்பாளராக மாறி ஆய்வு செய்கிறார். அப்போது அவருக்கு ஒரு உண்மை தெரியுது. அதாவது எந்த உயிரினத்தில் பாதிப்பு ஏற்படுத்துதோ அதனுடைய இதையே நம்ம இன்னொருத்தருக்கு செலுத்தினா அந்த பாதிப்பு வராது, முன்னக்கூட்டியே தடுக்கலாம் அப்படிங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சி தடுப்பூசி அப்படிங்கிற ஒன்றை அவர் தான் அறிமுகப்படுத்துகிறார்.